Welcome to Niru Prabha channel. இன்றைக்கி இந்த பூசணிக்காய் வச்சு தான் ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். பூசணிக்காய் வந்து ஒரு 2 பத்தை 2 அதாவது 10 ரூபா 20 ரூபா விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி விற்கிறத ஒரு 2 இது வாங்கி இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு கழுவிட்டு சன சனமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்னதாக ஒன்று, பூண்டு, தக்காளி சின்னது 2. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க. கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கடுகு, மிக்சியில் வந்து தேங்காய் ஒரு மூடி கட் பண்ணி சும்மா ஒரு 4 4 பொட்டுக்கடலை போட்டு இது தனியாக அரைச்சிட்டு வரணும், தண்ணி விட்டு. ஓகேங்களா? கடுகு வந்து பொரிஞ்சிட்டு இருக்கு. நல்லா பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போடணும். ரெண்டே ரெண்டு வறுமிளகாய் டக்குன்னு வந்துடுச்சு. ஓகே, வெடிஞ்சிடுச்சு நல்லா கடுகு. இப்போ கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிளகாய் இப்போ தான் போடணும். அது ஃபஸ்ட்டே ஒன்று விழுந்துடுச்சு. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கலர் மாறினதும் கொஞ்சமாக பெருங்காயம். பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இப்போ பூண்டு, இப்போ சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் பெருசாக கட் பண்ணி வச்சுக்கணும். பெரிய வெங்காயத்தை வெங்காயம் நல்லா கொஞ்சம் கலர் மாறினதும் இந்த பூசணிக்காய் வச்சுருக்கோம் இல்லையா, அது போடணும். அதுவும் நல்லா கொஞ்சம் கலர் மாறினதும் அதுக்கப்புறம் தக்காளி. பூசணிக்காய் வந்து சும்மா ஒரு பொரியல் அந்த மாதிரி குழம்பு அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பூசணிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்குங்க. இது வந்து பெரட்டல்னு சொல்லி சொல்லலாம். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதே பேஸ் தான் நீங்கள் வந்து காய் வந்து இதுலேயே வந்து நீங்கள் முருங்கைக்காய், சுரக்காய் அதே மாதிரி நீங்கள் செய்யலாம். இந்த பேஸ்லேயே காய் மட்டும் மாற்றிட்டு செய்கிறோம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் தக்காளி சத்தம் பார்த்தீங்களா, தக்காளி போட்டதும். இது வரைக்குமே நான் பாருங்கள் ஐயில் தான் வச்சு செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சம் நல்லா கலர் மாறினதும் சிம்மில் வச்சு மூடி வைக்கணுங்க. பூண்டு வந்து உரிக்கும்போது நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்கு ஒரு ஈஸியான டிப்ஸு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பூண்டு வந்து உங்களுக்கு அந்த முழு பூண்டாக இருக்கும் இல்லையா, அது வந்து உடச்சி உடச்சி நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தோல் உரிச்சிங்கன்னா ஈஸியாக உரிக்கலாங்க. நகமே இல்லைனாலும் நீங்கள் ஈஸியாக உரிக்கலாம் பூண்டு.
அதே மாதிரி வெங்காயமும் அதே மாதிரி தண்ணியில் போட்டு நீங்கள் உரிச்சிங்கன்னா கண் அந்த எரிச்சல் வராது, கண்ணிலேருந்து தண்ணி வராதுங்க. வெங்காயம் இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா கொஞ்சம் கலர் எல்லாம் மாறிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் நல்லா கொஞ்சம் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் லைட்டாக ஒரு 2 கைப்பிடி தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே மூடி வச்சிடணுங்க. சிம்மில் மூடி வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த தேங்காவை போய் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், தேங்காவை தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது சிம்மில் இங்கே இருக்குது. திறந்து பார்க்கலாமா? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதாவது முருங்கைக்காய் செய்யலாம், பாவக்காய், அதாவது நிறைய பேருக்கு பாவக்காய் பிடிக்காது, பாவக்காவும் இதே பேஸில் செய்யலாங்க. என்னடா மிளகா வந்து கிள்ளியே போடலை அப்படியே போட்டாங்கன்னு நினைக்காதீங்க. சும்மா டேஸ்ட்டுக்காக தான் மிளகா நம்ம போட்டிருக்கோம். காரத்துக்கு வந்து லைட்டாக நம்ம இந்த மிளகாத்தூள் தான் லைட்டாக, அதாவது பச்சை மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, சில்லி பவுடர் அது, அப்புறம் கொத்தமல்லி தூள், அதுவும் கொத்தமல்லி தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இதுதாங்க. இதில் நம்ம கொஞ்சம் இந்த காயில் வந்து கொஞ்சம் கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அதே போதும், ஏன்னா இப்போ கல்லுப்பு போட்டதால் இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அப்சர்வ் ஆகும். அதனால் இதே போதும். திருப்பி நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம்.
வெந்துருச்சா பார்க்கலாமா? இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த பக்கம் சாதம் வச்சுருக்கேன். சாதம் இந்த மாதிரி வடித்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. குக்கர்லலாம் செஞ்சு சாப்பிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வடித்தே சாப்பிடுங்க. கொஞ்சம் நல்லா இதாயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அந்த மிக்சியில் இருக்கிறது நம்ம கழுவி தண்ணி போட்டு கழுவி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நிறைய பேர் வந்து தேங்காய் யூஸ் பண்ண மாட்டாங்க. கொலஸ்ட்ரால் இருக்குது, தேங்காய் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், ஆனால் இந்த டிஷ்ஷு பார்க்கும்போது செய்யணும் ஆசையாக இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க இந்த தேங்காய் ஆப்ஷனை எடுத்துகிட்டு இதுக்கு பதில் லைட்டாக புளி வந்து சேர்த்துக்கலாம். புளி கரைசல் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் அந்த மாதிரி போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். பாருங்கள், ஐயில் வச்சுட்டேன் நான். ஐயில் வச்சதால் சவுண்டு பாருங்கள், நல்லா கொதிக்கிற சவுண்டு. தண்ணி நான் கொஞ்சம் நல்லாவே ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த காயெல்லாம் அப்படியே உங்களுக்கு நீட்ட நீட்டமாக வேணும்னா அப்படியே கூட நீங்கள் வேக வைக்கலாம். இல்லாட்டி ஒருத்தொருத்தவங்களுக்கு நல்லா ஜூஸியாக வேணும் காய் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணி கூட நீங்கள் சின்னதாக்கிக்கலாம். அப்புறம் வந்து நல்லா உங்களுக்கு கொஞ்சம் ஜூஸியாக வரும்.
பாருங்க, இந்த பக்கம் சாதம். நிறைய பேர் வடிக்க தெரியாது, அதனால் நான் குக்கர்லேயே தான் வைப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸி தாங்க வடிக்கிறது. பாருங்கள், வெந்துடுச்சு சாதம். ஒரு 2 வாட்டி நீங்கள் பழகிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், சாதம் வடித்தாச்சு. இந்த மாதிரி துண்டு விற்கிதுங்க, அதை போட்டு இப்படியே கட்டிடுறது தான். வீடியோ வந்து நானே எடுக்கிறதால உங்களுக்கு காட்ட முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி பாருங்கள், வடித்தாச்சு. கீழே பாருங்கள், கஞ்சி வடியுது. இந்த கஞ்சி கூட சூடு ஆற வச்சு ஜீரகம் உப்பு போட்டு குடிக்கலாம், ரொம்ப உடம்புக்கு நல்லது. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு, நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. இந்த மாதிரி காய் காயாக இருந்தால் கொஞ்சம் பசங்க வந்து கொஞ்சம் சாப்பிட்றது கஷ்டம் எங்கள் வீட்டில். அதனால் நான் இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணுறேன். என்னடா கொத்து பரோட்டா மாதிரி செய்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. உப்பு காரம், அதாவது உப்பு தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போடலாம். மல்லித்தூள் போடும்போதே நல்லா வாசமாக இருக்குங்க.
கருவேப்பிலை போடணும்னு நினச்சேன், மறந்துட்டேன் நான் வீடியோ எடுக்கிற இதில். நீங்கள் கருவேப்பிலை போடலாம். கொத்தமல்லியும் நான் போட போகிறேன் பாருங்கள், கடைசியாக எடுத்து போடலாம். பாருங்கள், பெரட்டல் மாதிரி நல்லா வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஒரு கலராக இருந்தது, இப்போ ஒரு கலராக இருக்குது பார்த்தீங்களா? உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சாப்பாடும் வடித்தாச்சு. இது போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வடித்த சாதம் நம்ம பண்ணோம் இல்லையா, பூசணிக்காய் பெரட்டல். கரெக்டாக இருக்குங்க எல்லாமே. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனும் தட்டிடுங்க. எனக்கு தெரிந்தது உங்கள் கண் பார்வைக்கு.